பூ மாலையில் ஓர் மல்லிகை இங்கே நான் தான் தேன் என்பது உந்தன் வீடு தேடி வந்தது. இன்னும் வேண்டுமானால் சொன்னது, இன்னும் வேண்டுமானால். பூமாலையின் ஓர் மல்லிகை இங்கே நான் தான் தேன் என்பது உந்தன் வீடு தேடி வந்தது. இன்னும் வேண்டுமானால் சொன்னது, இன்னும் வேண்டுமானால். சிந்தும் தேந்துளி இதழ்களில் ஓரம், சிந்தும் தேந்துளி இதழ்களில் ஓரம், நெஞ்சில் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கல்வோ கனியோ கவிதை சுவையோ, கல்வோ கனியோ கவிதை சுவையோ, கல்வோ கனியோ கவிதை சுவையோ, இருந்தால் கொடுத்தால் மடியில் இருக்கும். மஞ்சம் மலர்களை தூவிய கோலம், மஞ்சம் மஞ்சம் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தில் பொன்னொழிக்கான் இளமை அழகு இயற்கை வடிவம், இளமை அழகு இயற்கை வடிவம், இரவை பகலா கழியா பருவம்.
ஐயா, பண்ண முடியா?
ஆனா அவன் இப்படியே இருந்து விட்டான்.
அக்கா, நான் அரண்மனையில போய் சாப்பாடு செய்யறேன். நீ அத்தான் கூட சந்தோஷமா இரு. அப்படியா? என்னங்க
ஆ கண்மணி இருந்த போதும் நம்மை பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா?
பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கிறதுக்கு சீக்கிரம் சொல்லுங்க.
சந்தோஷமா? என்ன என்னை விட்டு ஓடி போக முடியுமா?
அக்கா.
என்ன விட்டு ஓடி போக முடியுமா? போக முடியுமா?
என்னடா இது?
நான் அப்பவே சொன்னேன், வயசாகி போச்சு, உனக்கு இதெல்லாம் மறந்து போச்சு.
ஆமா ஆ
இப்பதான் பேசுறேன், அதுக்குள்ளே ஓடி போக சொல்றேன்.
ஆமா
நான் எப்படின்னா, இந்த லவ் பண்றதுன்னு ஒரு விதம் இருக்குது.
ஆ, ஆ,
அது நான் இப்படி உக்காரேன். இப்ப நீ உக்கார, நான் மந்திரி.
ஆமா நீ யாரு? ஆமா
உக்கார வரும்பொருள் உரைத்தது ஒரு உனக்கு தெரியாத சொல்லி தர்றது என்னுடைய கடமை.
மந்திரி கழகு. ஆ ஆமா ஆமா
இப்ப நான் என் வீட்டுல இருந்து என் பொண்டாட்டி இங்க கூட்டின்னு வர முடியாது.
ஆமா.
இப்ப அது என் பொண்டாட்டி
ஏய், ஏய்,
என் பொண்டாட்டி மாதிரி ஒரு பாவனை.
ஒரு பாவனுக்கு அப்ப அது ஏன் பொண்டாட்டி?
உன் பொண்டாட்டி தான், உன் பொண்டாட்டி தாங்க.
ஏய், அந்த வேலைடா.
ஐயோ, உன் பொண்டாட்டி தான்.
ஆமா,
இப்ப நான் ஒரு பாவனை தான், நான் செய்யற மாதிரி நீ செய்யணும்,
நீ செய்யற மாதிரி
நீ செய்யணும்.
நானு
அப்படி செஞ்சினா புல்லு பிறந்துடும்.
ஆ
ஏன்னா நீ மறந்துட்ட.
ஆமா.
நீ இடையில இடையில வந்து என்ன அப்படி கலைக்க கூடாது.
ஆ
அது ஒரு பாவனை. இப்ப என் பொண்டாட்டி மாதிரி.
ஆ.
பாப்பா, நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால.
என்னங்க?
நீ பூ வச்ச நான் போட்டேன். ஏண்டா நீ பூ வச்ச நான் என்ன வைக்கிறேன்?
ஐயோ, ஒரு பாவனை, ஒரு பாவனை அந்த மாதிரி.
போ பாத்துல வந்தா
உட்காரு பாப்பா. நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிற பூ சொக்கணும் தன்னால. ஓம் மச்சான் தேன் மச்சான், ஓம் மச்சான் மச்சான்.
மல்லிய வச்சா வச்சதென்ன என்னமோ உன்னாலே.
ஏய், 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 பொண்டாட்டிடா.
தானே மல்லிகை சும்மா வாயிரு ஒரு முக்காலத்தை படுக்க சும்மா ஏ பொண்ணு தண்ணீர் கொண்டு
ஏண்டா
ஆ?
நானே ஒரு வார்த்தை சொன்னதா கூட இருக்கு.
ஆ.
ஏண்டா கவிஞன் மகாராஜன் யாரு மறிக்கிட்ட தெரியாது.
ஆ. இப்ப நீ சொல்றிய, நான் என்ன பண்ண?
வேண்டா, உம்மாவோட கழுதை கீதுக்கு பத்திருப்பா.
சரி, இப்ப நான் சொல்றேன்னு என்ன விட்டு ஓடி அது வந்துத. நான் எப்படி ரெண்டே வரியில படுக்க வச்சேன் பாரு, அந்த மாதிரி நீ செய்ய. தப்புன்னு வரும்.
நான் ரெண்டு வரி படிக்க வச்சேன்.
என்னங்க அத்தா, நான் உங்களோட பஞ்சத்தில் இருக்கும் பொழுது எப்படி இருக்கிறது?
ஆ ஆ ஆ எப்படி
என்னங்க
மரணம் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது.
எங்கடா?
மங்கு இங்கிருந்து ஆட்டுகின்றவள் புதினமாடுகின்ற நாடகம் இது.
காதலி
காதலே
ஏய், ஓடு.
போ காதலே
அத்தா,
அவன் தான் கூப்பிடுறானா? எங்க எனக்கு பாக்குறியா?
என்னங்க அவன் சின்ன பையங்க, அவனை பாராட்டி சீராட்டி நம்ம வளர்த்தவா, அவன் எப்பொழுதும் நம்ம கூட இருக்கிறான்.
பெண்ணே,
தானே நான் பறித்தது, கை முள்ளு மீது என் விழுந்தது. உறவை தானே நான் நினைத்தது, என்னை பிரிவு வந்து ஏன் அழைத்தது? யாருக்காக காதலே நீ போ.
ஆ, காதலே.
அத்தை, அத்தை, உனக்கு மட்டும்.
ஏய், எங்கிருந்து சொந்தம் வந்தது, அதில் எங்கிருந்து நஞ்சு வந்தது? சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. எழுதுங்கள் என் கல்லறையில் இவன் இரக்கமில்லாதவன் என்று. பாடுங்கள் என் கல்லறையில் இவன் ஒரு பைத்தியக்காரன் என்று.